தமிழ்நாட்டில் வெயிலுடைய தாக்கம் மிகவும் மோசமாகி வருகிறது. எங்கெல்லாம் கனமழை அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாள் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். ஏன்னா இனிமே நமக்கு அதிக மழை பொழிவு அப்படிங்கிறத விட இயல்பிலிருந்து கூடுதலான வெப்பநிலை தான் ரொம்ப தீவிரமாக பதிவாகும். கிட்டத்தட்ட இப்போவே நமக்கு சில மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பெய்ய தொடங்கியிருந்தாலும் சில மாவட்டங்களில் இயல்பிலிருந்து கூடுதலாக 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா பொதுவாக நம்ம பிப்ரவரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே கிட்டத்தட்ட 34லேருந்து 35 வரைக்கும் அதிகபட்சமாக இருக்கலாம். ஆனால் இப்போவே 38 மற்றும் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. அதில் குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டத்தில் தான் இயல்பை விட கூடுதல் வெப்பம் பதிவாகியிருக்கு. குறிப்பாக மிக கவனமாக இருக்க வேண்டிய பகுதிகள் ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல் இந்த பகுதிகள். அப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டங்கள் கூட நமக்கு அதிகப்படியான வெயிலுடைய தாக்கம் தீவிரமாகி வருகிறது. நகர பகுதிகள், கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. அதை தொடர்ந்து மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை என தென் மாவட்டங்கள் கூட நமக்கு வெயிலுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரித்திருக்கிறது. அப்போ நமக்கு இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஒரு பக்கம் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்க செய்யும். ஆனாலும் சில மாவட்டங்கள், அதாவது குறிப்பிட்டு ஒரு சில பகுதிகள் மட்டும் நம்ம சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கடலோர டெல்டா மற்றும் தென் மாவட்டத்துல கடும் வெயிலுடைய தாக்கம் தீவிரமடையும். அதான் இப்போ சொன்னது போல உங்களுக்கு வெயிலுடைய தீவிரம் ஒரு பக்கம் இருக்கும். அதே போல நமக்கு மழை வாய்ப்புகளும் ஆங்காங்கே நமக்கு எதிர்பார்க்க முடியும். இந்த மழை வாய்ப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக இப்போ டெல்டாவில் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் பகுதிகள், அதை தொடர்ந்து உள் மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி பகுதிகள் எல்லாமே பகுதியாக தான் இருக்கும். எல்லாமே மாவட்டம் முழுவதும் உங்களுக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையாது. ஆங்காங்கே சில பகுதிகளில் மழை கிடைக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக இருந்தாலுமே கூட அடுத்து வரும் நாட்களில் சில பகுதிகளில் மிதமான மழை பொழிவுகள் இங்கேயும் நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 80%, 85% நமக்கு வெயிலுடைய தீவிரம் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு 15% மட்டும் ஆங்காங்கே சில பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். அதுவுமே நமக்கு ஒரு நாள் முழுவதும் கனமழையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரத்திற்குள்ளாக பகுதியான மழை பொழிவுகளை ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். சில மாவட்டங்களில் மழை பொழியும் அப்படிங்கிறத இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அடுத்தபடியாக கடந்த 24 மணி நேரத்தில் எவ்வளவு மழை தமிழ்நாட்டில் பதிவாகியிருக்கு அப்படின்னா புதுக்கோட்டையில் 2 சென்டிமீட்டர் மழையும் தஞ்சாவூரில் 1 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூரில் பரவலாக ஒரு மிதமான மழை பெய்துள்ள நிலையில காலை நேரங்கள், அதாவது நேற்று காலை நேரங்களில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை கிடைத்திருக்கு. அதே போலதான் பகுதியான மழை பொழிவு சில இடங்களில் ஆங்காங்கே பதிவாகும் நண்பர்களே. அடுத்து வரக்கூடிய மார்ச், ஏப்ரல், ஏன்னா இப்பவே நமக்கு இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மார்ச், ஏப்ரல் மற்றும் மேல இயல்பிலிருந்து மேலும் கூடுதலான வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆனால் கண்டிப்பாக இந்த வருஷம் வரலாறு காணாத வெயிலுடைய தாக்கம் உறுதியாக தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.